அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சில குடும்பங்கள் வந்து ஏவல் பில்லி செய்வினை சூனியங்கள்னால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிரியுடைய வஞ்சனையினால் எதிரிகள் வந்து என்ன செய்ய மாட்டான், அந்த குடும்பத்தை நிம்மதியாகவே வாழ விட மாட்டான். ஏதாவது அவங்க குடும்பத்தை வந்து சூழ்ச்சிகள் செய்து கெடுதல் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு சில குடும்பங்கள் வந்து கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சில குடும்பங்களில் வந்து என்னதான் சம்பாதிச்சாலும் சரி, என்னதான் நம்ம வந்து புண்ணிய விஷயங்கள் செய்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன செய்ய முடியாது அப்படின்னா முன்னேறதுக்கான வழியே நம்மளுக்கு அமையாது. அதனால வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா, ஒரு சில குடும்பங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில தோஷங்கள் சில சாபங்கள் அந்த குடும்பத்து மேலே இருப்பதனால தான் இந்த மாதிரி ஒரு விருத்தியே இல்லாமல் சில குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது போல் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சில வீட்டில எல்லாம் பார்த்துக்குன்னு வச்சுக்கோங்க, யாராவது மரணம் துர்மரணமோ இல்லை வந்து வீட்டில் தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாங்களோ இல்லை ஏதாவது ஒரு ஆன்மா வந்து என்ன செய்யும்னா துஷ்ட சக்திகள் வந்து அந்த வீட்டில் வந்து குடிகொண்டு இருக்கும், சரிங்களா? அதனால அந்த வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியம் எதுவுமே நடக்காமல் தொடர்ந்து அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் மாற்றி மாற்றி முடியாமல் வர்றது, உடல்நிலை குறைவு ஏற்படுறது, அந்த குடும்பத்தில் ஒரு செல்வம் தங்காமல், அந்த குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியே இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா ஒரு சில குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சரிங்களா? நான் கொடுக்கக்கூடிய இந்த சண்முக கவச மந்திரத்தை வீட்டில் நீங்கள் எப்பெல்லாம் பூஜை அறையில் விளக்கு பொருதி இறைவனை வழிபடுறீங்களோ அப்பெல்லாம் இந்த சண்முக கவச மந்திரத்தை முருகப்பெருமான மனசில் நினச்சிக்கிட்டு பயபக்தியோடு கண்களை மூடிக்கிட்டு முருகப்பெருமான சிந்தனையில் வச்சு இந்த கவச மந்திரத்தை ஒரு 11 தடவை, குறைந்தபட்சம் 11 முறை, அதிகபட்சம் உங்களால் சொல்ல முடிஞ்சு அப்படின்னா 21 முறை 108 முறை சொல்லிக்கலாம், சரிங்களா? குறைந்தபட்சம் 11 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்துடைய சக்திகள் என்ன செய்யும்னா உங்களை ஒரு கவசம் போல் உங்களை வந்து என்ன செய்யும்னா பாதுகாக்கும், சரிங்களா? அதனால தான் இதை வந்து என்ன செய்வாங்கன்னா சித்தர்களால் அருளப்பட்ட சண்முக கவச மந்திரம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து சித்தர்கள் வந்து இந்த மாதிரிலாம் கலியுகத்தில் நடக்க போகுது, இதிலிருந்து மக்களை வந்து தற்காப்பதற்காக சில ஆயுதங்களையும் சில மந்திரங்களையும் நம்ம கொடுத்து உதவணும் அப்படிங்கிறதுக்காக, எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சண்முக கவச மந்திரத்தை வந்து நம்மளுக்கு அருளை செஞ்சுருக்காங்க சித்தர் பெருமக்கள். அதனால் இந்த சண்முக கவச மந்திரத்தை எப்படி நம்ம பிரயோகம் பண்ணுறது அப்படின்னா, இந்த சண்முக கவச மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறதற்கு இன்றைய காலகட்டத்துக்கு தான் பிரயோகம் பண்ணணும், இந்த நாளில் தான் பிரயோகம் பண்ணணும், இப்படி தான் பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே போல் இந்த சண்முக கவச மந்திரத்தை ஜபம் பண்ணுவதற்கான எந்த விதிமுறையுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் நீங்கள் பூஜை அறையில் விளக்கு பொருத்தி பூஜை அறையில் இறைவனை வணங்குறீங்களோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். சரிங்களா? எந்த வீட்டில் துஷ்டசக்தி இருக்குதோ, எந்த வீட்டில் வந்து இந்த ஏவல் இந்த செய்வன தகடுலாம் வந்து குடும்பம் வளர்ச்சி அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த குடும்பத்தில் வந்து செய்வன தகடை வந்து புதைச்சிருவாங்க. அப்பேற்பட்ட அந்த வீட்டில் வந்து இந்த மந்திரத்தை வீட்டில் வந்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு, அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு, அந்த அகல் விளக்கு முன்னாடி ஒரு விரிப்பு மாதிரி கீழே விரிச்சுக்கிட்டு, அதாவது வடக்கு திசையோ இல்லை கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் விரிப்பு மாதிரி விரிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து ஒரு 21 முறையோ இல்லை ஒரு 108 முறையோ 48 நாட்கள் வந்து தொடர்ந்து அந்த எந்த வீட்டில் நீங்கள் உச்சரிக்கிறீங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது வளர்ச்சி அடையக்கூடாதுன்னு செய்யப்பட்ட அந்த செய்வனை தகடு, அந்த மந்திர பிரயோகங்கள் எல்லாமே என்ன செஞ்சிரும்னா அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். சரிங்களா? அது அதோடைய சக்தியை வந்து வெளிப்படுத்த முடியாமல் அது அப்படியே அந்த உள்ளக்கே அடங்கி போயிடும். அதனால இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் அந்த வீட்டில் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சினாவே போதும். நீங்கள் இதுக்காக எங்கேயும் போய் அலைய வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களை இறைவனுக்காக அர்ப்பணிச்சுட்டு நீங்கள் அந்த 48 நாட்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுவதுதான் உங்களுடைய வேலை. சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை இந்த வீட்டில் துஷ்ட சக்தி இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒருத்தவர் வந்து ஏவல்னால ரொம்ப நாங்களும் போகாத இடங்கள் இல்லை, சில குடும்பங்கள் வந்து இந்த சில நபர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா ஏவல்னால ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட நிலை இருக்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை குளிச்சிழிச்சிட்டு சுத்தபத்தமாக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா 48 நாட்கள் தொடர்ந்து யார் ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த நபர் வந்து 48 நாட்கள் தொடர்ந்து வந்து இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு வந்தீங்கன்னாலும் போதும், அந்த உடலில் ஒரு நொடியோட அந்த துஷ்ட சக்தினால ஏவல்னால இருக்க முடியாது. சரிங்களா? அடிச்சு தூள் கிளப்பிடும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தான் சண்முக கவச மந்திரம். இந்த ஏவல் பில்லி செய்வனை சூனியம் இந்த மாதிரி எதிரிகளுடைய பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவர். சரிங்களா? அதனால இந்த முருகப்பெருமானை கும்பிடுறவங்க, முருகப்பெருமான் கும்பிடுறவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரம் நல்லா அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? அதே போல் இதை வந்து எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் எங்கேயாவது வெளியே போறீங்க, தினமும் எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னா தினமும் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் விபூதியை கையில் எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை ஜெபிச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி விபூதியை நீங்கள் பூசிக்கிட்டு போனீங்க அப்படின்னா வெளியே போகக்கூடிய இடங்கள்ல எந்த ஒரு துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும், எந்த ஒரு தீய சக்திகள், எந்த ஒரு கண் திருஷ்டிகளாக இருக்கட்டும், நம்மளை எதிர்த்து வரக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அப்படியே ஓடி போயிடும், பக்கத்தில் வராது, சரிங்களா? அதனால எப்போவுமே நீங்கள் வெளியே போகும்போது இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்லிட்டு விபூதி எடுத்து கையில் நெத்தியில் பூசிட்டு போனீங்கனாலும் அருமையாக வேலை செய்யும். இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறதற்கான இந்த மந்திரத்துடைய சக்தியை வந்து நம்ம வாயில் சொல்கிறதற்கான தகுதியே கிடையாது, சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த சண்முக கவச மந்திரம், சரிங்களா? இந்த சண்முக கவச மந்திரத்தை வந்து உச்சரிக்கிற நபரை வந்து காலனாலோட என்ன செய்ய முடியாதுன்னா வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சண்முக கவச மந்திரத்தில் வந்து எல்லா தெய்வங்களுமே அடங்கியிருக்கும். அதனால தான் இதுக்கு அதிசக்தி வாய்ந்த பவர், சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை நான் ஒரு தடவை வாட்சி காமிக்கிறேன். அதை வந்து எல்லாருமே ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு பார்த்து கூட சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்த்து சொல்லுங்கள். மனப்பாடம் ஆகிற வரைக்கும் பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் கூட என்ன செய்யுங்கன்னா பார்க்காம சொல்லுங்கள். ஏதோ வாய் விட்டு உங்களுடைய ரத்தத்தில் அந்த பீஜ மந்திரங்கள் கலக்கணும், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த மந்திரங்களை எல்லாருமே பயன்படுத்துங்க. இன்னார் தான் பயன்படுத்தணும், இப்போ இவங்க தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது, சரிங்களா? குழந்தைகளோட சொல்லிக் கொடுங்க. இந்த குழந்தைகளுக்கு கூட இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க. டெய்லி எல்லாருமே இந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க, சரிங்களா? அதனால அது என்ன மந்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓம் ஐ ரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கார்த்திகேயா சக்திவேல் ஏந்தி சடுதியில் காக்க காக்க 8 திக்கும் 16 கோணமும் சண்முகா காக்க காக்க அப்படிங்கிறத மந்திரம், சரிங்களா? திருப்பி வாட்சி காமிக்கிறேன். ஓம் ஐ ரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கார்த்திகேயா சக்திவேல் ஏந்தி சடுதியில் காக்க காக்க 8 திக்கும் 16 கோணமும் சண்முகா காக்க காக்க அப்படிங்கிறத மந்திரம். இந்த மந்திரத்தை என்ன செஞ்சுக்குங்கன்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே பார்த்த அன்னையில இருந்து எல்லாருமே தொடங்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு தான் தொடங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்னையில இருந்தே என்ன செய்யுங்கன்னா அந்த மந்திரத்தை ஒரு பேப்பரை எழுதி வச்சு தொடங்க ஆரம்பிங்க. இந்த மந்திரத்துடைய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து ஜெபிச்சு பாருங்க. உங்கள் உடலெல்லாம் அப்படியே சந்தோஷமா, உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய மனசும் என்ன செய்யணும்னா அப்படியே தூய்மையாக இருப்பது போல, மனசு சந்தோஷமாக இருப்பது போல இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி தெரிஞ்சாவே இந்த மந்திரம் நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது. முருகப்பெருமான பக்தியோடு கும்பிடுற அனைவரும் ஜெபிங்க, எல்லாருமே ஜெபிங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே நம்மளுக்கு லைக் ஒன்று கொடுங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.